ஓர் அமைதியான கிராமத்தில் ராஜு என்ற இளம் விஞ்ஞானி ஒரு அற்புத கால இயந்திரத்தை கண்டுபிடித்தார். அவர் அந்த இயந்திரத்தை கொண்டு மக்களுக்கு நன்மை மட்டுமே செய்தார். வறட்சியை மாற்றினார், நோய்களை குணப்படுத்தினார். அவரது இந்த நல்ல செயலை ஓர் உயரமான கட்டிடத்தின் மேலிருந்து பேராசைக்காரன் ஒருவன் கவனித்துக் கொண்டிருந்தான். பேர் டெல்லி. டெல்லிக்கு அந்த இயந்திரத்தின் மேல் பேராசை வந்துவிட்டது. அதை தனதாக்க வேண்டும் என்று எண்ணினான். அவன் ஒரு சூழ்ச்சி திட்டமிட்டான். ராஜு ஒரு நாள் அவசரத்தில் இயந்திரத்தை பூட்ட மறந்துவிட்டு வெளியே சென்றார். இதை எதிர்பார்த்துக் கொண்டிருந்த டெல்லி சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ரைட்டர் உள்ளே நுழைந்தான். இயந்திரத்தின் அழகை கண்டான். ஆனால் அதை எப்படி இயக்குவது என்று ஒன்றும் தெரியாது. அவன் அதில் இருந்த பல வண்ண பொத்தான்களை தாறுமாறாக அழுத்தினான். திடீரென்று இயந்திரம் பலத்த சத்தம் செய்தது. ஒரு பிரகாசமான வெளிச்சம். டெல்லி ஒரு கால சுழற்சியில் சிக்கிக் கொண்டான். அவன் திடீரென்று ஒரு வெவ்வேறு காலகட்டத்தில் தன்னை காண்கிறான். ஒரு ராஜாவின் அரண்மனையில் அவன் அங்கே ராணியை ஆசையோடு பார்க்கும் மாத்திரத்தில் காவலர்கள் அவனை பிடித்து சிறையில் தள்ளினார்கள். மீண்டும் அவன் பொத்தானை அழுத்தினான். இப்போது ஒரு பாலைவனத்தில் ஒரு பழங்குடி தலைவனின் மகளை பார்த்து ஆசைப்படும் முன் பழங்குடியினர் அவனை துரத்தி விரட்டினார்கள். மீண்டும் சுழல், மீண்டும் மாற்றம். ஒவ்வொரு முறையும் அவன் அடுத்தவரின் உடைமை, அடுத்தவரின் பெண், அடுத்தவரின் சொத்து இவற்றை ஆசைப்படுகிறான். ஒவ்வொரு முறையும் உடனடியாக ஒரு கடுமையான கர்மாவின் தண்டனையை பெறுகிறான். சுழற்சி வேகமாகிறது. அவன் துடிக்கிறான், பயப்படுகிறான். அவன் புரிந்து கொள்கிறான், இந்த இயந்திரம் ஒரு கருவி மட்டுமல்ல, இது ஒரு கண்ணாடி. இது ஒருவனுடைய இதயத்தின் ஆசையை எடுத்து அந்த ஆசைக்கான விளைவை அவனுக்கே காட்டும் ஒரு கர்மா இயந்திரம். ஒரு சுழற்சியில் அவன் தனது ஆசையை வென்று தலையை கவிழ்கிறான். சுழல் நிற்கிறது. இயந்திரம் அவனை மீண்டும் ராஜுவின் ஆய்வகத்தில் விட்டுவிடுகிறது. முழங்காலிட்டு கண்ணீர் விட்டபடி ராஜு உள்ளே வருகிறார். கோபமின்றி இரக்கத்தோடு பார்க்கிறார். டெல்லி புரிந்து கொண்டான், வாழ்க்கையில் என்றும் அடுத்தவருடையதை ஆசைப்படக்கூடாது. ஆசைப்பட்டால் அதற்கான தண்டனை நிச்சயம். நீ விதைத்ததையே அறுவடை செய்வாய்.